Hi friends, welcome to social team Padhu channel. பால் பொங்குறது எல்லார் வீட்லேயும் நல்லதே நடக்கட்டும். இந்த நவராத்திரி நேரத்தில் இந்த பால் பொங்குறத பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி மகிழ்ச்சி பொங்கட்டும். பால் பொங்குறது ஒரு பாசிட்டிவான விஷயம். எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பாலை காய்ச்சிட்டு பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தான் பண்ணுவோம் இல்லைங்களா? பாருங்கள், பால் பொங்கும்போது இந்த மாதிரி ஒரு கரண்டியை போட்டுட்டிங்கன்னா அது பொங்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பால் பொங்கும்போது கரண்டி ஒன்று போட்டு கலரி விடுங்க, பால் பொங்காது. சிம்லேயும் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது வந்து நவராத்திரி வர்றதுனால ரெண்டாவது வாரம் யாரும் அந்தளவுக்கு வந்து பண்ண மாட்டாங்க. சில வீடுகளில் வந்து அஞ்சு வாரமும் தழுகு போடுவாங்க. ரெண்டாவது வாரம் சில வீடுகளில் போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நவராத்திரி அப்போது எல்லா பெருமாளும் இருக்கும்போது வீட்டில் இஷ்ட தெய்வங்கள் இருக்கும்போது சனிக்கிழமை பெருமாளை மட்டும் அந்த நவராத்திரியில் வர ரெண்டாவது வாரத்தில் போட மாட்டாங்க. மற்றபடி நாலாவது வாரமும் சில பேர் போட மாட்டாங்க. மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு வாரம் இல்லைன்னா முதல் வாரம் இல்லைன்னா எல்லா வாரமும் போடுவாங்க. எங்கள் வீட்டில் மூணாவது வாரம் தான் போடலான் இருக்கோம். நீங்கள் எப்படி மாவிளக்கு தழுகை எப்போ போட்டுட்டிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து கோவிந்தா போட்டு தான் மாவிளக்கு போடணும். கோவிந்தா கோவிந்தான்னு சொம்பு எடுத்துட்டு போயிட்டு நாலு வீட்டில் போயிட்டு இறந்து வாங்கிட்டு வரணும். பால் பொங்குறது ஃப்ரெண்ட்ஸ், பால் பொங்கும்போது கரண்டியை போட்டுருங்க.